அதே திருச்செயலுக்கே இன்னொரு முருகன் வரா பாருங்க. ஊண்நிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்தியோன் காக்க, வம்பு தோள்நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, அறுமுகன் குதத்தை காக்க. இப்போது பீஜ ஆணியை கந்தன் காக்கன்றார்ல, அதான் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்பைனல் கார்டு. அந்த இடத்த காப்பாற்றுறது யாருன்னா கந்தன் அப்படின்னு கொடுக்குறாரு. அது சுப்பிரமணிய வியாசத்தில் பதினேழாவது வினா விடையாக கொடுக்குறாரு. கந்தன்னா யார்? அது வினா விடை எப்படி வருது பாருங்க. கந்தன்னா யார்? நமக்கு கந்தன் எழுதினார், ரைட், அவ்வளோ நமக்கு தெரியும். நம்ம முருகன் நினச்சின்னு இருக்கோம், முருகன் தான். ஆனால் எப்படி முருகன்? இதுதான் அதில் ரகசியம். அப்போது சம்பவ காண்டம் அது நிறைய போகுது, மூணு பக்கத்துக்கு எழுதியிருக்காரு. அதில் கொஞ்சோண்டு நான் சுருக்கி சொல்கிறேன், நாலு வரியில் சொல்லித்தரேன். சம்பவ காண்டம் முப்பத்தஞ்சாவது அத்தியாயம். அப்படி சம்பவ காண்டம் தான் நிறைய போகும். அதில் சிவன் வந்து பார்வதி கிட்ட பேசுகிறார். அதுதான் அது. அதில் பேசும்பொழுது நிறைய வரும். அதில் அதில் பார்வதி உன் மைந்தன் மூன்று உலகிலும் பராக்கிரமத்துடன் ஆக்கிரமித்து உள்ளான். மூன்று உலகத்தையும், பூலோகம், கீழே மேல்லோகம் எல்லாத்தையும் அவன் தான் வந்து பாதாளம் எல்லா உலகங்களையும் வந்து அவன் தான் ஆக்கிரமித்து உட்காந்துருக்கிறான். அதனால் அவனுக்கு கந்தன் என்ன பெயர் வருது. அப்படி இருந்தாக்கா கந்தன் அந்த மூணு உலகத்தையும் ஆக்கிரமித்து மூணு உலகத்துலையும் எல்லாத்தையும் இவனை மீறி எதுவும் நடக்காது. அப்படி ஒரு ப பலம் பெற்றவன் கந்தன். அப்போது அது வந்து புஜபலம் உடையவன், சர்வ சக்தித்துவம் உடையவன், அதுக்கு பேர் கந்தன். இப்படி வந்து பதினேழாவது வினாவிடையில் சுப்பிரமணிய வியாசர் எழுதுகிறார். அப்படின்னா பாருங்கள், இந்த ஒரு பாடலில் எத்தனை முருகன் வருது பாருங்கள். அப்போ உன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க. இப்போ இன்றைக்கி இதை பார்த்தீங்க, நாளைக்கு இன்னொரு முருகனை பார்க்க போகிறீங்க.